பாருங்க, வெயில் காலத்தெல்லாம் மரம் வந்து கொஞ்சம் ரொம்ப வந்து தண்ணி இல்லாமல் ரொம்ப பராமரிக்காமல் ஒரு மாதிரி காஞ்சி போயிடுது, சரிங்களா? அதே இன்னைக்கு 3 நாளாக வந்து மழை வந்துட்டு இருக்குது. தண்ணி ஊற்றுனா நல்லா பாரம்பரியமாக நல்லா பராமரிச்சா பாருங்க, பச்சை பச்சை பச்சைன்னு இருக்குதா? இது மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையும் நம்மளும் சரி, நம்மளுக்கு சாப்பாடு போட்டால் தான் நம்ம நல்லா சந்தோஷமாக இருக்க மாதிரி தான். அதுக்கு நல்லா தண்ணி ஊற்றி நம்ம நல்லா பார்த்துக்கணும். அப்போ தான் வந்து செடியும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நெயில் தரும், நம்மளுக்கு நல்லா நம்மளுக்கு ஒரு வெயில் டைமில் நின்னாலும் போய் பாருங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா? மரம் நல்லா பச்சை பச்சை பச்சைன்னு இருக்குதுல்ல, பச்சை பசேல்னு இருக்குது பார்த்தீங்களா? உள்ள பார்த்தீங்களா? உள்ள கேட்டு வேறு இருக்கட்டும்ண்ணா, இருக்கட்டும். உளுந்துச்சுதான், இருக்கட்டும் இருக்கட்டும். அதனால் தண்ணி நல்லா ஊற்றுனா தான் நம்மளுக்கு நெயில் தரும், நல்லா பரம். நீங்கள் 3 4 நாளாக தண்ணி மழை வரவே இந்த இடத்துல எப்படி உள்ள பார்த்தா குப்பையாக இருக்குது. அவர் கேட்டு அதே நிற்கிறார். இந்த இடத்துல பார்த்தா செடிலாம் நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. அதனால தான் வந்து செடியெலாம் வச்சா நிறைய தண்ணி ஊற்றி நம்ம நல்லா வந்து பராமரிக்கணும். அப்போ தான் வந்து தலை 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 நல்லாவே இருக்கும். இல்லை வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. அண்ணா இங்கே வேலை பார்க்குறீங்களா? இது வேற ஒரே சவுண்டாக இருக்குது. இது எந்த இடனே தெரியல, ஏதோ ஒரு இடத்துல இறக்கி விட்டு போயிட்டாங்க. நான் மட்டும் உட்காந்துருக்கேன். எப்போ வந்து என்னை பிக்கப் பண்ணுவாங்கன்னு தெரியல. நானும் எங்கள் வீட்டில் அது மாதிரி தான் ஒரு செடி வச்சேன். தண்ணி ஊற்றாமல் 10 நாள் விட்டேன்னா அப்படியே அது இது பண்ணி வாடி போயிடுச்சு. அது மாதிரி தான் நம்ம சாப்பிடாம இருந்தாலும் அப்படி தான் நம்ம ஆயிடுவோம். ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே தான். நம்ம நல்லா சாப்பிட்டா தான் நல்லா நம்ம தெம்பாக நல்லா ஜாலியாக பேச முடியும். அது மாதிரி தான் எல்லாமே. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் அப்படியே உட்காந்துருக்கேன். இறங்கி யாரும் என்னை வந்து கூப்பிடவே வரவே இல்லை. பாருங்கள், எந்த இடமே தெரியாமல் ஏதோ நான் ஒரு இடத்துல இறக்கி விட சொன்னால் அவங்க ஒரு இடத்துல என்னை இறக்கி விட்டு போயிட்டாங்க. ஓகே பாய்.